நல்லூர் ஆலயத்திற்கு சிங்களவர்கள் பௌத்தர்கள் வருவதற்கான காரணம்.
நல்லூர் ஆலயத்திற்கு அதிகமாக சிங்கள மக்கள் வருவதுண்டு. அந்த வகையிலே உண்மையிலே இலங்கையை பற்றி சொல்ல போனால் மூன்று இன மதத்தவர்களும் இங்கே வருகிறார்கள். ஒன்று சுற்றுலாத்தலமாக பார்ப்பதற்கு, சில பேர் உள்ளே தரிசிப்பதற்கு. அந்த வகையிலே இலங்கையினுடைய ஒரு பௌத்த மதகுரு அவர்கள் வந்திருக்கிறார். அவர் பிரபல்யமானவர், அவர் சமூக வலைதளங்களிலே பிரபல்யமானவர். நல்லூரானை தரிசிப்பதற்கு வந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக தமிழ் மொழியிலே அழகாக உரையாடக்கூடியவர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே ஒரு 11 வருடங்களுக்கு முதல் பட்டத்தினை பெற்று வெளியேறியவர். நான் 9 வருடங்களுக்கு முதல் பட்டத்தினை பெற்று வெளியேறியிருந்தேன். 11 வருடங்கள் இவரை நேர்காணல் செய்ய முடியவில்லை. இன்றைய தினம் நல்லூரானே அதை அமைத்து கொடுத்திருக்கின்றார். வணக்கம். முதலில் உங்களை பற்றிய ஒரு சிறிய ஒரு அறிமுகம்.
வணக்கம் வணக்கம். முதலாவதாக முருகப்பெருமானுக்கு நன்றி. காரணம் என்னென்றால், நான் எப்போ யாழ்ப்பாணம் வந்தாலும் நல்லூர் வந்துதான் போவேன். காரணம் என்னென்றால், இறைவன் என்பவர் பொதுவானவர் தானே. அவருக்கு இந்த ஜாதி, மொழி, இனம், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், இது ஒன்றும் அவருக்கு தெரியாது. நிச்சயமாக இந்த வருடம் வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கவில்லை. இருந்தாலும் இவர் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் தர்ஷன் அவர்கள், வட்டுக்கோட்டை நாதஸ்வர வித்வான். அது பிறகு அவர் கூப்பிட்டார் வாங்க அப்படின்ட்டு. அது பிறகு வருவதற்கான வாகன வசதியும் இருக்கவில்லை. ட்ரெயின் ஃபுல் புக்கிங், பஸ் எல்லாம் ஃபுல் புக்கிங். அப்போ நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போது நான் நினைத்தது, முருகன் நான் வருவதை விரும்பினால் எனக்கு நல்லூர் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று. கிடைச்சது, வந்தோம். மிக்க சந்தோஷம். காரணம் என்னென்றால், இலங்கையிலே பௌத்தர்களுக்காக கண்டி தலதா மாளிகை எப்படி இருக்கின்றதோ அதே போல் இங்கே வடமாகாணத்திலே நல்லூர் ஆலயம் என்பது இலங்கையிலே மட்டுமல்ல, உலகத்திலே வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் தெரியும் நல்லூர் என்றால் என்ன, நல்லூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்தை பற்றி. இந்த தடவை இங்கே வந்தது நினைத்து நாங்களும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், எல்லாருமே அதிகமான பக்தியில் மூழ்கி இருக்கின்றார்கள். இந்த 30 நாட்கள் சில பேரை பார்த்தோம், இறைவனே கதி என்று சில பேர் இருக்கின்றார்கள். அதை பார்க்கும்போது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. ஆனால் இறைவனை எப்படி சந்தோஷப்படுத்துவது, அந்த கேள்வியை நான் பொதுமக்களிடத்தில் வைக்கின்றேன். நீங்கள் கருவறையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை எப்படி சந்தோஷப்படுத்துவீர்கள்? அதை நான் பொதுமக்களிடத்தில் வைக்கின்றேன். உங்களால் முருகனை எப்படி சந்தோஷப்படுத்த முடியும்? முருகன் விரும்பியது ஒன்று, ஆனால் நாங்கள் செய்கிறது ஒன்று.
எதை அடிப்படையாக அதை கூறுகிறீர்கள்? எந்த விடயத்தை கூறுகின்றீர்கள்?
நிச்சயமாக இறைவன் விரும்பியது எம் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். இறைவனை சந்தோஷப்படுத்தக்கூடிய சில விடயங்கள் இருக்கின்றது. அது என்னவாக இருந்தால் இதை நான் இப்படி சொல்லலாம். கௌதம புத்த பகவானிடம் போய் ஒருவர் கேட்கிறார், மனிதனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு என்று சொல்லி. எங்களைப் போல் தேரர்கள் சொல்லுகின்றார்கள் 100 வருடம் 200 வருடம் வாழலாம் என்று. கௌதம் புத்த பகவான் சொல்லுகிறார், ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் ஒரு நிமிடம். எத்தனையோ பிறவிகளில் நீ செய்த பாவங்களும் புண்ணியங்களும் மாட்டு வண்டியின் சக்கரம் எப்படி சுற்றுகின்றதோ அதன்படி உன் பின் சுத்தி கொண்டேதான் இருக்கும். விதி விளையாடிவிட்டால் மேலே எடுத்த மூச்சை கீழே விட்டாதான் தெரியும் நாங்களெல்லாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று சொல்லி. அந்த ஒரு நிமிடம் புதன் சொல்லுகின்றார், புண்ணியம் செய்து கொள். எப்படி புண்ணியம் செய்வது? முயற்சி செய், கண்களில் நல்லதை பார், காதில் நல்லதை கேள், தாயின் மார்பிலே வாய் வைத்து பால் குடித்து முதல் பசியை போக்கியவனாக நீ அந்த வாயால் பிறர் மனம் நோகும்படி பேசாது. அப்பொழுது இறைவனை எப்படி சந்தோஷப்படுத்த முடியும்? மனம் பூராக அன்பு இருக்க வேண்டும், இரக்க குணம் இருக்க வேண்டும், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எண்ணம் வரக்கூடாது. பொதுவாக கண்களில் எல்லாரும் ஒரே மனிதர்கள் என்று பார்க்க வேண்டும். அதிலே ஒருபோதும் இந்த நல்லூர் ஆலயத்தின் வளாகத்திலே நான் யாரையும் குறை சொல்லக்கூடாது. காரணம், இன்னொருவரை குறை சொல்லும் அளவுக்கு நான் நல்லவன் கிடையாது. பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை குறை சொல்லும் அளவுக்கு அந்த மனிதன் நல்லவன் கிடையாது. எல்லாரும் தவறுகள் பிழைகள் இருக்கின்றது. வாழ்க்கையிலே மற்றவர்களை குறை சொல்லாமல் இருந்தாலே எங்கள் வாழ்க்கையில் என்ன குறை என்று நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். கருவறையில் இருக்கக்கூடிய இறைவன் இதையெல்லாம் பார்க்கிறார். பூஜை தேவைப்படுகின்றது, கற்பூரம் தேவைப்படுகின்றது, அரோகரா கோஷம் தேவைப்படுகின்றது. இதெல்லாம் தாண்டி அன்பும் இரக்க குணத்தையும் முருகன் பார்க்கின்றார். யாராருடைய மனதில் அன்பும் இரக்க குணமும் இருக்கின்றது என்று, அதுதான் தேவை. அதுதான் இறைவனை சந்தோஷப்படுத்த முடியும்.
நீங்கள் இலங்கையில் எந்த பிரதேசம்?
நான் இருப்பது சபரகமுவ மாகாணம் பலாங்கொடை. என் பூர்வீகம் புகபந்தான் நுவரெலியா மாவட்டம். இலங்கையிலே எல்லா இடங்களுக்கும் போய் வருவேன். காரணம், மதம் கடந்து நாங்கள் மனிதர்களாக வாழ வேண்டும்.
nallur kandaswamy கோயில் அதிகம் சிங்கள மக்கள் வருகின்றார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக முருகப்பெருமானை குலதெய்வமாக வழிபடக்கூடிய பௌத்தர்கள் இருக்கின்றார்கள். சில பேர் யோசிக்கலாம், பௌத்தர்களுக்கு இறை வழிபாடு என்பது இல்லை தானே என்று. இல்லை, கௌதம் புத்த பகவான் இறை வழிபாடை பற்றி அழகாக போதித்திருக்கின்றார். இங்கே சிங்கள மக்கள் வருவதற்கான காரணம், சிங்கள பௌத்தர்களும் முருகப்பெருமானை அவ்வளவு அன்போடு வணங்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இலங்கையிலே எந்த மூலையில் தமிழர்கள் முருகப்பெருமானை வணங்குகிறார்களோ அதே போல் இலங்கையிலே சிங்கள பௌத்தர்களும் முருகப்பெருமானை வணங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். கதிர்காமத்தை எடுத்துக்கொண்டால் அலலையாக அங்கே போகக்கூடியது சிங்கள பௌத்தர்கள் அதிகமாக. ஆகையால் இங்கே எது வேறுபாடும் இல்லை. நல்லூர் ஆலயத்திற்கு சிங்களவர்கள் பௌத்தர்கள் வருவதற்கான காரணம் அவர்களும் முருகப்பெருமானை வணங்குவதால், அது எந்த கருத்தும் இல்லை.
குறிப்பாக உங்களுடைய அந்த தமிழ் உச்சரிப்பு, தமிழினுடைய ஆர்வம், இது எப்படி உங்களுக்கு வந்தது? ஏராளமான பௌத்த மதகுருமார்கள் வருவார்கள், நான் நேர்காணல் எடுத்திருக்கிறேன், சிங்கள மொழியில் தான் உரையாடுவார்கள். நீங்கள் அழகாக தமிழிலே உரையாடுகிறீர்கள், கதைக்கின்றீர்கள். இதனுடைய அனுபவத்தை பகிர்ந்து விடுங்கள் எங்களுக்காக. அதை எப்போது கற்றுக்கொண்டீர்கள்? அந்த தமிழ் மொழி கதைப்பது எப்படி இருக்கு? அந்த உணர்வு எப்படி இருக்கிறது?
பெரியோர்கள் செய்த பிழையினால் இன்று நாட்டிலே இளம் தலைமுறை நாங்களும் கஷ்டமும் துன்பமும் வேதனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், பாரத தேசத்தை எடுத்துக்கொண்டால் பல மொழிகள் இருக்கின்றது. குறைந்தது ஒரு 3-4 மொழியாவது பேசுகிறார்கள். எங்கள் நாட்டை எடுத்துக்கொண்டால் முதன்மை மொழி 2 தான், சிங்களமும் தமிழும். சிங்களவர்கள் தமிழ் படிக்கவில்லை என்றால், தமிழர்கள் சிங்களம் படிக்கவில்லை என்றால், இந்த 2 மொழிகளை படிக்காமல் நாங்கள் மேடை ஏறி பட்டம் பெறுகின்றோம். அந்த பட்டம் எதற்கு? யாரோ கொடுக்கின்றார்கள், நீங்கள் ஒரு பட்டதாரி என்று. இன்னொரு மொழியை படிக்காமல் எடுக்கக்கூடிய பட்டத்தை வைத்து நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? அது வேஸ்ட் ஆகிவிடும். ஆகையால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் சிங்களம் படிக்க வேண்டும், சிங்களவர்கள் தமிழ் படிக்க வேண்டும். இது மொழி ஒற்றுமைக்காக. இதை அதிகமாக நாட்டிலே அதிகமாக கடைபிடித்தால் நாம் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளாக வாழலாம். எனக்கு தமிழ் மொழி என்பது, சிங்கள மொழி எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தமிழ் மொழியும், தமிழ் மொழியும் சிங்கள மொழியும் என்னுடைய 2 கண்கள். அப்ப எது முக்கியம் என்று கேட்டால் எனக்கு 2 கண்களும் தேவை. அதே போல் பொதுமக்களுக்கும் என்ன சொல்லுகின்றேன், 2 கண்கள் எங்களுக்கு எப்படியோ அதே போல் இலங்கையிலே இந்த 2 மொழியும் எங்களுக்கு முக்கியம்.
ஒரு கேள்வி, நானும் பல்கலைக்கழக மாணவன் என்ற ரீதியில் ஒரு கேள்வி. நீங்கள் பல்கலைக்கழகத்திலே படித்த அதாவது கற்றுக்கொண்ட பாடம் அது எது?
பல்கலைக்கழகத்திலே நான் கற்றுக்கொண்டது, அங்கே ஒரு சில நேரங்கள் ஒற்றுமை இருக்கும், அதை விட்டு வெளியிலே வந்த பிற்பாடு ஒற்றுமை இருக்காது. ஆனால் இந்த ஒற்றுமை என்பது எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். இப்போ உள்ள மாணவர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், பல்கலைக்கழகம் போகாதீர்கள். பல்கலைக்கழகம் போய் படித்து நீ பட்டதாரி என்ற ஒரு கடதாசை கொடுப்பதால் இங்கே ஆணவத்தினால் அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் படித்து பட்டதாரி ஆகுவதை விட அவன் படித்த அறிவாளியாக வேண்டும். நீங்களும் அறிவாளியாகுங்கள், சுதந்திரமாக வாழலாம். பதவி கிடைக்கும் போது பணிவு வரும். பட்டம் வாங்கினால் பதவி கிடைக்கும் போது ஆணவம் தான் வரும்.
இன்னொரு கேள்வி, அதாவது இந்த ஒரு பொதுவான ஒரு கேள்வி, நீங்கள் உங்களுடைய அம்மா அப்பா அவர்களுடைய பேர் எனக்கு சொல்ல முடியுமா? சில வேளை அவர்கள் தமிழாக இருக்க முடியுமோ என நான்
இருந்துட்டு போகட்டுமே.
இருந்துட்டு போகட்டுமே.
ஏன்னா உங்களுடைய தமிழ் வந்து இயற்கையாக வருகிறது.
இப்ப இல்லை, நான் என்ன சொல்றேன், ஆனால் நான் தமிழா சிங்களமா என்று பார்ப்பதை விட என்னால் இந்த நாட்டுக்கு நடந்த நன்மை என்ன, இதுதான் எனக்கு தேவை. நான் சொன்னேன், இந்த இரண்டு மொழிகளும் இரண்டு கண்கள். இந்த இரண்டு மொழிகளையும் வைத்து நான் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் என்ன செய்கின்றேன் என்பதை தான் பார்க்க வேண்டும் ஒழிய, மருத்துவமனையில் ஒரு சிங்கள தாய்க்கு பிறந்திருக்கலாம், மருத்துவர் என்னை மாற்றி ஒரு தமிழ் தாய்க்கு கொடுத்திருக்கின்றான் இருக்கலாம். என்ன அப்படி இருக்கும் போது நான் எப்பவும் சொல்றது, இலங்கையிலே சில பேர் கேட்பார்கள், நீங்கள் பூர்வீகம் தமிழா, இல்லை அம்மா தமிழா, அப்பா தமிழா என்று கேட்பார்கள். இல்லை, நான் ஒரு மனிதன், இரண்டு மொழி படித்திருக்கின்றேன். நான் இலங்கைக்கு பொதுவான ஒரு மனிதன். எனக்கு தமிழ் சிங்களம் என்று எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இருப்பதால் தான் இந்த நாட்டிலே நான் அவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு ரூபாய் இல்லாமல் எனக்கு இந்த இலங்கையை பூராக போய் வர முடியும். அது வடக்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம். இலங்கையிலே எங்கே சென்றாலும் என் கையில் ஒரு ரூபாய் கூட நான் செலவழிக்க மாட்டேன். காரணம், எனக்கு உணவு கொடுப்பது, இருப்பதற்கு இடம் கொடுப்பது, நாங்கள் பஸ்ல ஏறி வந்தாலும் அதற்கான பணம் கொடுப்பது கூட பொதுமக்கள். காரணம், அன்பை விதைத்தோம், அன்பு கிடைத்தது. நீர் எதை விதைத்தாயோ அதை வாழ்க்கையில் அறுவடை செய்வாய். நான் விதைத்தேன், அதை அறுவடை செய்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் அன்பையும் இரக்க குணத்தையும் விதைத்து பாருங்கள், அறுவடை தானாக கிடைக்கும்.
உண்மையில
நீங்க மட்டும் விதைக்கையில் உங்களுடைய அப்பா அம்மா விதைச்சது தான் உங்களை இப்ப கொண்டு நடத்தும்.
நிச்சயமா
உண்மையில அழகான ஒரு சிறிய நேரத்துக்குள்ளே எனக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி, பொன்னான நேரத்தை ஒதுக்கி கதைச்சிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இப்போ நிறைய பேருடைய கேள்வி அதிகம் சிங்கள மக்கள் நல்லூருக்கு வருகிறார்கள்னா அதுக்கு ஒரு பதிலை நீங்கள் வழங்கியிருக்கிறீங்க. அருமையான ஒரு பதில். ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக வெளிநாட்டவர்லேருந்து எல்லாரும் வருகின்றார்கள், எல்லோரும் வரணும்.
நிச்சயம்.
முக்கியமாக உங்களுடைய சமூக வலைத்தளம், அதனுடைய பேரை சொல்லிவிடுங்களேன்.
என்னுடைய சமூக
அவர்கள் என்னுடைய பார்வையாளர்கள் இவரை பின்தொடரலாம். பல கேள்விகளை அவர்கள் கீழே கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம்.
நிச்சயமாக சமூக வலைத்தளங்கள், இப்போ உங்களுடைய சமூக வலைத்தளங்களிலே உள்ளவர்கள் கூட என்னுடைய நண்பர்களாக தான் இருப்பார்கள். காரணம், இலங்கையிலே என்னை நான் நினைக்கிறேன் அதிகமான பேருக்கு தெரியும் ராகுல தேரர் என்றால் யார் என்று சொல்லி. புகவந்தலாவ ராகுல தேரர் என்ற பேஸ்புக் இருக்கின்றது, ராகுல ஹிமி அப்படின்ற டிக்டாக் இருக்கின்றது, ராகுல தேரர் என்ற யூடியூப் இருக்கின்றது, ராகுல ஹிமி அப்படின்ற இன்ஸ்டாகிராம் இருக்கின்றது. தட்டி பாருங்கள், ராகுல தேரர் நாட்டில் என்ன செய்திருக்கிறார் என்று உங்களாலையும் பார்க்க முடியும்.
மிச்ச விடயங்கள், அதாவது மிகுதி விடயங்கள் எல்லாம் அவருடைய
ஆனால் உங்களுக்கும் எனக்கும் மாபெரும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. நாளை பிறக்கும் குழந்தைக்கு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இவர்களெல்லாம் உருவாக்கி வைத்ததால் நாங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளை பிறக்கும் குழந்தைக்கு உருவாக்க வேண்டிய பொறுப்பு எங்க கையில இருக்கின்றது. அதை இலங்கையிலே உள்ள இளம் தலைமுறை மறந்துவிடக்கூடாது.
உங்களை மாதிரி 4 பேர் இருந்தால் போதும், இந்த நாட்டிலே ஒரு பிரச்சனையும் நடக்காது.
நிச்சயமாக உருவாக்கி விடுவோம். அதை தான் நான் சொன்னேன். நீங்கள் எல்லாம் உருவாக்கி கொண்டு வந்ததை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நாளை பிறக்கும் குழந்தைக்கு நல்லதை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுடையது.
அதை இந்த நாட்டில் உள்ள எல்லா இளம் தலைமுறையும் யோசிக்கணும். அது தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், பௌத்தமாக இருக்கலாம், இஸ்லாமாக இருக்கலாம், கிறிஸ்தவமாக இருக்கலாம். எல்லாரும் இந்த நாட்டு பிரஜை. நாளை பிறக்கும் குழந்தைக்கு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும்.
நன்றி.
மெய்யும் பொய்யுமென்றது தெரியாது. ஆனால் பாடப்பட்டிருக்கு, மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னகார். தேவாரமே அப்படியே சொல்லப்படும். கடையவனே கருணையினா கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கை அன்றோள் உடையவனே மன்னு உத்தர கோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தே நம்பினான் என்னை தாங்கிக் கொள்ளே என்று சொல்லப்படுகிறது.
என்னை தாங்கிக் கொண்டு
அருணமணி நிபாங்கம் அக்கினி தேசம் கரண்டன் தமரக கரசூலம்
கற்பக கபாலினம்
கற்கத்தங் கபாலன் நிகில புவன மாதா சியாமலா தேவி ஸ்வரூபம். அவ எங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அப்ப அதள விதள சிதள பாதாள லோகம் இப்ப நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தர்மத்துக்கு அப்பாற்பட்ட
கலியுகம். அதை ஷோர்ட்டா சொல்ல போனால் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சமஸ்கிருதம் சொல்லுகின்றது, பௌத்தம் சொல்லுகின்றது சப்பே சத்தா பவந்து சுகிதத்தா. இந்த லோகம் எல்லா உயிர்களும் சேமமாக வாழ்வதற்கு படைக்கப்பட்டது. எனக்கும் சொந்தமில்லை, உங்களுக்கும் சொந்தமில்லை. பொதுவான இயற்கை. ஆயிரக்கணக்கில் ஏக்கர் கணக்கில் காணி இருந்தாலும் இறுதி 6 அடி மட்டும் சொந்தம். சரிங்களா? நாங்கள் விரும்பாத உடையை ஒரு நாள் உடுத்தியே ஆக வேண்டும். இறுதி மரண படுக்கையில் உடுத்தி ஆக வேண்டும். கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் இறுதி சவப்பெட்டி என்பது எதற்குமே பலன் கொடுக்காத பலகையில்தான் செய்து தருவார்கள்.
மற்றது நாங்கள் கடைசியில இறக்க போறது, கடைசியில மிச்சமானது இந்த திருநீர், இந்த நீராத்தான் போக போறோம். இதை உணர்ந்தால் வாழ்க்கையில
கட்டையில் வைத்து எரித்தால் இறுதி ஒரு புடி சாம்பல் தான் மிஞ்சும். அதற்காகத்தான் இந்துக்கள் நெற்றியில் திருநீர் அணிந்தார்கள். என்னத்துக்காக குங்குமம் வைத்தார்கள்? யாரை வெட்டினாலும் உடம்பிலிருந்து வெளியாகும் ருதிரம் சிவப்பு கலர் தான். அப்ப அதை நாங்க வைக்கும் போது, இறைவா இந்த உலகத்தில் நான் மனிதநேயத்தோடு மட்டும் வாழுவேன், ஜாதி மதங்கள் இது எனக்கு தேவையில்லை என்பதற்காக. இப்படியான கௌதம புத்த பகவான் பிறப்பதற்கு முன்னால் இருந்த கல் தோண்டி மண் தோண்டி கடல் தோன்றாத மறையாத மதம் சைவம் என்று சொல்லும்போது கௌதம புத்த பகவான் பிறந்ததும் சைவ சமயத்தில் தான்.
நன்றி ஐயா.
நன்றி, நன்றி.